எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
தமிழ்நாட்டில் ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து 4.83% மின்கட்டணம் உயர்வு அப்படிங்கிறது அமலுக்கு வரதா தமிழக அரசு தரப்புல அறிவிப்பு வெளிவந்திருக்கு. இது குறித்து நம்மிடம் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கிறார் தமிழக பாஜக மாநில துணைத் தலைவர் Narayanan thirupathy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்தில் மின்கட்டணம் உயர்வு வந்திருக்கு. ஆனால் 1 கோடி பேருக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் இல்லை அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சம் 20 காசுகள்ல இருந்து அதிகபட்சம் 55 காசுகள் வரைக்கும் தான் மின்கட்டணம்ங்கிறது உயர்வு ஏற்பட்டிருக்கு அப்படின்னும், நிதி இழப்பு வந்து நிறைய இருக்கு, இதெல்லாம் ஈடு செய்யறதுக்கான, ஆனால் மக்களுக்கு அதிகமான ஒரு பாரத்தையும் ஏற்றிடக்கூடாதுங்கிறதுக்கான மட்டும்தான் இந்த உயர்வு அப்படிங்கிறாங்க. இது சம்பந்தம் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நிதி இழப்பு அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, செலவினங்கள் அதிகமாகிவிட்டது, சரிதானே? ஏன் செலவினங்கள் அதிகமாகுது? இந்த மின்சாரத்தினுடைய ஜென்ரேஷன், மின்சார உற்பத்தி, இதை செய்வதற்கு உண்டான பல்வேறு சாதனங்கள் வாங்குவது, அல்லது இப்போ புதுசாக நிறைய RDSS போன்ற பல்வேறு விஷயங்கள், தொழில்நுட்பம் ரீதியாக எல்லாவற்றையும் மாற்றுவது, இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்களை டெண்டர் கொடுப்பதிலிருந்து எல்லாத்துலேயும் விலை அதிகமாக்கப்படுகிறது. அதாவது இது புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ஒரு 100 ரூபாய் செலவாகிற ஒரு பொருளுக்கு 300 ரூபாய் கொடுக்குறாங்க. இதுதான் விஷயமே, ஊழல். இந்த ஊழல் தான் நிதி இழப்புக்கு காரணம். நீங்கள் 100 ரூபாய் பொருளை 300 ரூபாய். இப்போது RDSS சரி, பல்வேறு விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய படிச்சிருப்பீங்க பேப்பரில், செய்திகளில், இந்த மாதிரி டெண்டர் கேன்சல் ஆகிடுச்சு, மறுபடியும் ரீடெண்டர் விட்டாங்க. ஏன் இந்த டெண்டர் விட்டதே தவறுன்னு சொல்லி கோர்ட்டுக்கு போகிறாங்க, அதனால் மறுபடியும் ரீடெண்டர் விடுறாங்க. இதுதான் பிரச்சனை. இங்கே என்ன ப்ராப்ளம்னு சொன்னால், நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அறப்போர் இயக்கம் கூட சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த டெண்டரில் பார்ட்டிசிபேட் பண்ண பங்கு கொண்ட அத்தனை பேரும் ஒரே விலை கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நிர்பந்திக்கப்படுகிறார்கள். இந்த விலைக்கு தான் 100 ரூபாய் பொருளை 300 ரூபாய்க்கு தான் வாங்குவோம். 300 ரூபாய்க்கு பொருளை போட்டி போட்டு ஏலம் விட்டு 100 ரூபாய் வாங்கணும். அதை விட்டுட்டு 100 ரூபாய் பொருளை 300 ரூபாய்க்கு வாங்கினா என்ன அர்த்தம்? இதுதான் நடக்குது. அதனால் உங்களுடைய நிதி இழப்பு என்பது நீங்கள் செய்யும் ஊழலினால் தான் வருகிறது. அந்த ஊழலை கட்டுப்படுத்தி அதை தடுப்பதற்கு பதிலாக மக்கள் மீது இவ்வளவு பெரிய சுமையை நீங்கள் சுமத்துவது என்பது தவறானது. இதற்கு வந்து டெக்னிக்கலாக கன்சியூமர் ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன், அதாவது நுகர்வோர் விலை பணவீக்கம், இதெல்லாம் நிறைய நீங்கள் சொல்லலாம். அந்த குறியீடு உயர், இது எல்லாமே சுத்த ஹம்பக். இந்த விலை உயர்வு, கட்டண உயர்வு என்பது உண்மையிலேயே மக்களின் மீதான அரசினுடைய அராஜகம் என்று தான் நான் சொல்லுவேன். முழுக்க முழுக்க இது ஊழல், ஊழல், ஊழல். இந்த ஊழலினால் மட்டும்தான் இது நடைபெறுகிறது.
இல்லை, அரசு தரப்புல கொடுக்கப்பட்ட விளக்கத்துல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மின் விநியோக முறையை வலிமைப்படுத்தக்கூடிய திட்டத்தின் கீழே மத்திய அரசு கிட்ட இருந்து நிதி வேணும்னா வருடா வருடம் இந்த மின் உயர்வு இந்த திட்டத்துல வந்து மாற்றங்கள் கொண்டு வரணும் அப்படி ஒரு முன் நிபந்தனை இருக்கு. அதனாலையும் இது காரணம் சொல்றாங்க இல்லையா?
அதாவதுமா விஷயம் என்னென்னா, அந்த நிறுவனம் டான்ஜெட்கோவோ இல்லை டான் டிரான்ஸ்கோவோ, அதாவது தமிழ்நாடு மின் உற்பத்தி அல்லது இந்த மின் பகிர்மான இந்த நிறுவனங்கள் வந்து நஷ்டத்தில் இயங்குது.
பகிர்மானங்கள்.
அப்போது அரசாங்கம், மத்திய அரசு என்ன சொல்லுது? நஷ்டத்தில் இயங்காதீங்கன்னு சொல்லுது. அப்போ நஷ்டத்தில் இயங்காதீங்கன்னு இவங்க அதுக்கு தான் இவங்க சொல்கிறாங்க, நஷ்டத்தில் வந்து இயங்குதுன்னு சொன்னால் அதான் அதிக லாபம் வேணும், அப்போ நீங்கள் அதிகமாக சார்ஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் சொல்லுது. ஏன் அதிக நஷ்டத்தில் இயங்குதுன்றது தான் இப்போ கேள்வி. நீங்கள் ஊழல் செய்யாத இருந்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இந்த மின் பகிர்மானத்தில் புதிய தொழில்நுட்பங்கள், RDSS, smart metres, இதெல்லாம் நான் சொல்கிறேன். நீங்கள் டிரான்ஸ்ஃபார்மர்ஸு, ஸ்மார்ட் மீட்டர்ஸ் வாங்குறதுல கூட ஊழல் நடக்குது. நான் மறுபடியும் சொல்கிறேன், 300 ரூபா பொருள் வாங்கினேன், ஆனால் நான் 200 ரூபாய்க்கு தான் விற்கிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதனால தான் 100 ரூபா நஷ்டமாகுது. நான் என்ன சொல்கிறேன், 300 ரூபா பொருள் 100 ரூபா தாங்க, அது 200 ரூபாய்க்கு வருங்க, 150 ரூபாய்க்கு வருங்க. மக்களுக்கு, உங்களுக்கு லாபம், மக்களுக்கும் லாபம். ஆனால் நீங்கள் உங்களுடைய இந்த டெண்டர் ப்ராசஸிங்கிலே தவறு இருக்கிறது. இதுதான் தொடர்ந்து சொல்லி வருகிற விஷயம். டிரான்ஸ்ஃபார்மர்ஸில் ஊழல் நடக்கிறது, 3 மடங்கு 4 மடங்கு நீங்கள் வாங்குகிறீர்கள். இதுதாங்க விஷயமே. அப்போது மத்திய அரசு சொல்லதான் செய்யும். மத்திய அரசுக்கு நீங்கள் கடன் கேட்குறீங்க, இல்லை கிராண்ட்டு கேட்குறீங்க, மத்திய அரசு என்ன செய்யும்? உங்கள் நிறுவனம் ஏங்க இவ்வளோ நஷ்டத்தில் இயங்குது அப்படின்னா, நீங்கள் இல்லை இல்லை நாங்கள் மக்களுக்கு குறைவாக கொடுக்குறோம் அதனால் வந்து நஷ்டத்தில், அது தவறு. நீங்கள் வாங்குகிற கொள்முதல் என்பது அதிகமாக இருக்கிறது. அந்த கொள்முதலை நீங்கள் நியாயமாக ஊழல் இல்லாமல் லஞ்சம் இல்லாமல் செய்தீர்களேயானால் நஷ்டமே வராது. எல்லா கம்பெனியும் நல்ல லாபத்தில் போகும்.
ஓகே. அப்போ டெண்டர் எடுக்கக்கூடிய நிறுவனங்கள் அந்த பெருநிறுவனங்களுக்கு பணம் வரணுங்கிறதுனால அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய ஊழல், அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தையால மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்றீங்களா?
நான் என்ன கேட்குறேன், நீங்கள் எல்லா டெண்டர் அல்லது அந்த டெண்டர் எடுத்தவங்களிருந்து சப்கான்ட்ராக்ட் எடுத்து பாருங்கள், பெரும்பாலும் ஒரு சில நிறுவனங்களாகத்தான் இருக்கும்.
இப்போ ஆனா அரசு தரப்புல விளக்கம் என்ன கொடுக்கப்படுதுன்னா, இப்போ நிதி இழப்பீடு இருந்தாலுமே அதை இப்போ இருக்கக்கூடிய அரசு நாங்களே ஏத்துக்கிறோம் அரசு தரப்புல. ஆனா கடந்த காலங்கள்ல இருந்த அரசுகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த நிதி இழப்பீடை அரசு முன் வந்து ஏற்காம அது பல லட்ச கோடிகள் கடன் வந்திருக்கு, அது இல்லாம இப்போ நம்ம அரசு மேல வந்து ஒரு சுமையா விழுந்திருக்கு, இருந்தாலும் மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுனாலதான் ஒரு சில பைசாக்கள் மட்டும்தான் மின் உயர்வுங்கிறது ஏற்றப்பட்டிருக்கு, நமக்கு மத்திய அரசு கிட்ட இருந்து நிதியும் வேணும், இதுவும் ஒரு காரணம்னு சொல்றாங்க.
இல்லைங்க, மின் திருட்டு, மின் கசிவு, ஊழல், இந்த மூணுத்தையும் ஒழிச்சாலே போதும். ஆனால் ஒரு வகையில் என்னென்னா, பல வருடங்களாக மின் கட்டணத்தை உயர்த்தாமல் இருந்தார்கள் என்பது உண்மை. நான் வந்து அதை நான் மறுக்கவில்லை, இந்த அரசு சொல்வதை நான் மறுக்கலை. ஆனால் அப்பொழுதும் ஊழல் நடைபெற்று கொண்டுதான் இருந்தது, இப்பொழுதும் ஊழல் நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. இப்போது உதாரணத்துக்கு சோலார், ஒரு மெகாவாட்டு சோலார் சூரிய மின் ஒளி உற்பத்தியினுடைய ஒரு ஃபேக்ட்ரி நீங்கள் அதை அமைக்கணும்னு சொன்னால், ஒரு மெகாவாட்டு தயாரிக்கணும்னு சொன்னால் 20 லட்சம் ரூபாய் லஞ்சமாக கொடுத்தா மட்டும்தான் அவங்களால அந்த ஃபேக்ட்ரி அமைக்க முடிகிறது தமிழ்நாட்டில். உண்மையா இல்லையா? இதை நான் கடந்த 2 வருடங்களாக சொல்லி வருகிறேன். அப்போது இந்த 20 லட்சம் அவங்க கொடுக்கும் பொழுது அதில் ஆட் ஆகிடுது. யாருது? அந்த தொழிற்சாலை அமைக்கும் போதே அவங்க காஸ்ட்டில் அது சேர்ந்துருது. உண்டா இல்லையா? எதுக்கு 20 லட்சம் கொடுக்கணும்? மின் ஒளி உற்பத்தி, நமக்கு மின் உற்பத்தின்றது மிக முக்கியமானது. அப்போ அது நீங்கள் 5 பைசா வாங்காமல், லஞ்சம் வாங்காத நீங்கள் வந்து செய்யலாம். ஆனால் இது செந்தில் பாலாஜி இருக்கும் பொழுது நான் நேரடியாக குற்றச்சாட்டையே வைத்தேன். இன்றைக்கி அன்னைக்கு வேறு மாதிரி நடந்துச்சு, இன்றைக்கி வேறு மாதிரி நடக்குது. இதுதான் உண்மை. அப்படி நீங்கள் ஒவ்வொரு உற்பத்தியாளரிடத்திலும் நீங்கள் லஞ்சமோ ஊழலோ செய்தால் காஸ்ட் அதிகமாக தானே செய்யும். நீங்கள் இதில் இருக்கக்கூடிய மின் திருட்டு, மின் உற்பத்தி. இப்போது டான்ஜெட்கோன்றது ஒரு நிறுவனம், டான் டிரான்ஸ்கோன்றது ஒரு நிறுவனம். நான் என்ன கேட்குறேன், அரசு மானியம் கொடுக்குது இலவச கரண்ட்டு. இலவச கரண்ட் யார் கொடுக்குறாங்க? அரசு கொடுக்குதா? tanged co கொடுக்குதா? அரசாங்கம் தானே கொடுக்குது. அப்போது tanged co வந்து இந்த இலவசமாக யாருக்கு கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்ட இருந்து வசூல் பண்ணணும். அரசாங்கம் அவங்களுக்கு நேரடியாக பணம் கொடுக்கணும். இதை தான் நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது தலைகீழ் நடக்குது. எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் ஒழுங்காக பணம் கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. இது முழுக்க முழுக்க நான் சொல்ல முறைகேடான ஒரு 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 மோசமான நிர்வாகம். அதன் காரணமாகத்தான் இந்த நஷ்டங்கள். உதய மின் திட்டம் வந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் கரண்டே ஒழுங்காக வந்துகிட்டு இருக்குது. நீங்கள் ஒரு 10 வருஷமாக மின் தடை இருக்குதா பார்த்தீங்களா? கிடையாது. ஏன்னா சென்ட்ரல் கிரிட், மத்திய மின் தொகுப்பிலிருந்து இங்கே மின்சாரம் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த அளவிற்கு ஒரு கன்சாலிடேட் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை மத்திய அரசாங்கம் கடந்த 10 வருடங்களாக செய்து கொண்டிருக்கிறது. நான் சொல்லுவதை வந்து யார் வேணும்னாலும் யோசனை பண்ணி பார்க்கலாம். 2014 தமிழ்நாட்டில் மின் தடை இல்லை. ஆனால் இங்கு இது மாநில அரசுக்கிட்ட இருக்கிறதுனால இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடைபெறுகிறது. ஊழலை கட்டுப்படுத்தினாலே போதும். இது முழுக்க முழுக்க அரசியல்வாதிகளுடைய விஷயம்தான். நான் அதை மறுக்கலை. நீங்கள் தாராளமாக அதற்குண்டான தரவுகள் நான் கொடுக்க வேண்டியதில்லை, எல்லாமே பொதுத்தளத்தில் இருக்குது. நீங்கள் அறப்போர் ஜெயராமன் கூட கொடுத்துருக்கிறார், நானும் கொடுக்குறேன், என்கிட்டே இருக்குது. அதனால் நாம் எவ்வளவோ சொன்னோம், எத்தனையோ எத்தனையோ விஷயங்கள். இன்றைக்கி பல்வேறு குந்தா நீரேற்று மின் நிலையம், நம்முடைய வடசென்னை அலகு 3, உடன்குடி, இந்த திட்டங்களுக்கெல்லாம் மத்திய பொதுத்துறை நிறுவனங்கள் கடன் கொடுக்குது. அதனால் எப்போ கொடுக்கணும்? 3 வருஷமாக முடியாது இருக்குது. 2022 முடிய வேண்டிய ப்ராஜெக்டு திட்டம் 2025 ஆகி 2024 ஆகிய முடியல. அப்போ வாங்கின கடனுக்கு வட்டி தினந்தோறும் வட்டி மட்டும் எவ்வளோ கொடுக்குறாங்க தெரியும்? இந்த நான் சொன்ன 3 விஷயத்தில் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 3 கோடி கொடுக்குறாங்க.
ஒரு நாளைக்கு 3 கோடி. இதை அவாய்ட் பண்ணலாமே, வேகமாக நீங்கள் பணியை முடிக்கலாமே. அப்போ இது எல்லாம் தானே வந்து உங்களுடைய எக்ஸ்பென்ஸ், நிதி இழப்புன்னு சொல்கிறீங்களே, இந்த நிதி இழப்பு எங்கேருந்து வருது? இங்கேருந்து தானே வருது. அப்போ நீங்கள் ஒழுங்காக பணியாற்றினால் இதெல்லாம் தேவையில்லையே. அதைத்தான் சொல்கிறோம், அட்மினிஸ்ட்ரேஷன் இது ஒழுங்காக இருந்தால் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது.
நிச்சயமா சார், உங்கள் நேரத்தை பகிர்ந்து கேள்வி நன்றி.
நன்றி.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.